Hello peoples, Mahanadi new promo. இந்த இடத்துல கல்யாணம் நடக்காதா நடக்குமா அப்படின்ற ஒரு டென்ஷன் எல்லாரும் இருந்தாலுமே, ஆனால் யமுனா நிவினுடைய கல்யாணம், ரெண்டு பேருடைய கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருது. அதை பார்த்து காவேரி ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா யமுனா ஆசைப்பட்ட மாதிரி நிவினை கல்யாணம் பண்ணிக்கினேன். காவேரி இனி எதுக்கும் கவலைப்படாத சரியா, அவங்க ரெண்டு பேரும் இனி சந்தோஷமாக இருப்பாங்க அவங்களோட லைஃப்பில். தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நீயும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. இனி எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. ஏன்னா அவங்க இந்த அளவுக்கு ஒத்துமையாக சந்தோஷமாகவும் இருக்கணும், வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க சந்தோஷமாக வாழ்ந்தா எனக்கு அது போதுங்க அப்படின்றாங்க. ஆனால் இந்த இடத்துல அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க.
என்னுடைய
இப்படி என் பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் என்ன தலையெழுத்தோ அப்படின்றலாம் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அவன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எப்படியெல்லாம் நினச்சேன், ஆனால் என் பையன் இப்போ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நினைக்கும் போது மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா நிவினும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. காவேரி வந்து ரொம்ப thanks பண்ணுறாங்க விஜய்க்கு, நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நடந்திருக்காதுன்ட்டு. பசுபதி வந்து ஒன்றுக்கு ரெண்டு எழுதி விடுறாங்க. உடனே வந்து என் பையனுடைய வாழ்க்கை அழிச்சிட்டீங்க யமுனா, அது வீட்டில் வந்து சந்தோஷமா வாழணும்னு மட்டும் நினைக்காத, இனி வந்து உன் அக்காவால் தாண்டி உன் வாழ்க்கையே நாசமாக போகுது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. மிரட்டி இந்த கல்யாணத்தை பண்ணிட்டாங்களா அப்படின்னுவாங்க. யமுனா நீ கவலைப்படாத சரியா, கண்டிப்பாக நீ சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி வந்து நிவின் கார்ல போகும்போது வந்து கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. நிவின் அதை திரும்பி கூட பார்க்கறதா இல்லை. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.